ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. நம்ம உடல் எப்பொழுதுமே ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். நல்ல ஆரோக்கியமான உடல் சந்தோஷமான வாழ்க்கையை கொடுக்கும். இருந்தாலும் ஒரு சில உணவு பழக்க வழக்கங்கள், வாழ்க்கை முறை காரணமாக நம்ம உடல்ல நோய்கள் வந்து ஒட்டிக்கொள்ளும். இப்படி நோய்கள் நம்ம உடல்ல வரும்பொழுது ஆரம்பத்திலேயே அதை கண்டறிந்து அதற்கு மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொள்ளும் பொழுது நிச்சயம் அந்த நோயிலிருந்து ஆரம்பத்திலிருந்தே நாம விடுபட முடியும். நம்ம உடல் ஆரோக்கியத்தை பற்றி நம்ம முழுமையா அறிந்து கொள்ள கட்டாயம் செய்ய வேண்டிய இரத்த பரிசோதனைகள் உள்ளது. இது நம்முடைய வருடாந்திர சுகாதார பரிசோதனையில முக்கிய பங்கு வகிக்குது. இது நம்ம ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு ஒரு முக்கிய நகர்வு என சொல்லப்படுது. இந்த வருடாந்திர வழக்கமான பரிசோதனை சரியான நேரத்தில் நம்ம உடலில் இருக்கக்கூடிய நோயை கண்டறிந்து அதை சரி செய்ய உதவுது. இதுல முதலாவதா வைட்டமின் டி சோதனை. எலும்பு ஆரோக்கியத்திற்கு வைட்டமின் டி முக்கியமானது. வைட்டமின் டி குறையும் பொழுது இது ஆஸ்டியோபோரோசிஸ் அபாயத்தை அதிகரிக்கும். குறிப்பா பெண்கள் மாதவிடாய் காலங்களில் ஹார்மோன் மாற்றங்களால ஆஸ்டியோபோரோசிஸ் நோயால பாதிக்கப்படுகிறார்கள். இந்த வைட்டமின் டி சோதனை உங்க உடல்ல ரத்தத்தில் இருக்கக்கூடிய வைட்டமின் டி அளவை அளவிடுது. இது வைட்டமின் டி குறைபாட்டை கண்டறிய உதவும். அதுக்கப்புறமா கல்லீரல் செயல்பாடு சோதனைகள். கல்லீரல் செயல்பாடு சோதனைகள் இரத்தத்தில் உள்ள பல்வேறு நொதிகள், புரதங்கள் மற்றும் பொருட்களை அளவிடுவதன் மூலமா உங்களுடைய கல்லீரலின் ஆரோக்கியத்தை மதிப்பிடுது. அதிக அளவு இருக்கக்கூடிய கல்லீரல் நொதி அளவுகள் கல்லீரல் பாதிப்பு இல்லைன்னா நோயை குறிக்கலாம். கொழுப்பு கல்லீரல் நோய், ஹெபடைடிஸ், சிரோசிஸ் போன்ற நிலைகளை கண்டறிவதற்கு இந்த கண்காணிப்பு மிகவும் முக்கியமானது. ஆரம்ப காலத்திலேயே இதை நம்ம கண்டறியும் பொழுது அதற்கான மருந்துகளை எடுத்து வாழ்க்கை முறையில மாற்றங்களை ஏற்படுத்தும் பொழுது இந்த கல்லீரல் செயல்பாடு ஆரோக்கியமடையும், கல்லீரல் சேதமும் குறையும். அதுக்கப்புறமா சிறுநீரக செயல்பாடு சோதனைகள். இது இரத்தத்தில் இருக்கக்கூடிய கிரியாட்டினின், இரத்த யூரியா நைட்ரஜன் அளவை அளவிடுவதன் மூலமா உங்க சிறுநீரகம் எவ்வளவு சிறப்பாக செயல்படுது என்பதை அறிந்து கொள்ள உதவும். அதிக அளவு கிரியாட்டின் சிறுநீரக நோயின் அறிகுறியா இருக்கலாம். இதற்கு நம்ம சிகிச்சை அளிக்காம இருந்தா சிறுநீரக செயலிழப்புக்கு வழிவகுக்கும். அதுக்கப்புறமா லிப்பிட் ப்ரொஃபைல். உங்க கொலஸ்ட்ரால் அளவை கட்டுப்பாட்டுக்குள்ளால வைத்திருப்பது இதய ஆரோக்கியத்திற்கு முக்கியமானது. இதை அறிந்து கொள்ள லிப்பிட் ப்ரொஃபைல் டெஸ்ட் உதவுது. இந்த பரிசோதனை உடல்ல உள்ள மொத்த கொழுப்பு, குறைந்த அடர்த்தி கொண்ட கொழுப்பு புரதம் LDL, உயர் அடர்த்தி கொண்ட கொழுப்பு புரதம் HDL மற்றும் ட்ரைகிளிசரைடுகளின் அளவை கண்டறிய உதவுது. உங்களுடைய ரத்தத்துல LDL கொழுப்போட அளவு அதிகம் இருந்தா அது இதய நோய் அபாயத்தோட தொடர்புடையதா இருக்கலாம் என சொல்லப்படுது. அதே நேரத்துல HDL cholesterol உடலுக்கு நன்மையை கொடுக்கும் என்பதால அதோட அளவையும் தெரிந்து கொள்ளலாம். இந்த பரிசோதனையை ஆண்டுதோறும் மேற்கொள்வதன் மூலமா உங்க இதய ஆரோக்கியத்தை கண்காணிக்க முடியும். அதுக்கப்புறமா HbA1c, haemoglobin A1C சோதனை கடந்த 2 முதல் 3 மாதங்கள்ல உங்க சராசரி இரத்த சர்க்கரை அளவு, அதாவது குளுக்கோஸ் அளவு என்ன என்பதை காட்டும். ஹீமோகுளோபின் A1C அளவுகள் அதிகமாக இருந்தா அது நீரிழிவு நோயின் உயர் இரத்த குளுக்கோஸின் அறிகுறி எனவும் சொல்லப்படுது. அதனால இந்த மருத்துவ சோதனைகளை வருடத்திற்கு ஒரு முறை நீங்க எடுத்துக்கொள்ளும் பொழுது உங்க உடல்ல என்னென்ன மாற்றங்கள் நிகழுது என்பதை தெரிந்து கொண்டு ஏதாவது நோய் அறிகுறிகள் இருந்தா ஆரம்பத்திலேயே அதற்கான மருத்துவ சிகிச்சைகளை எடுத்து நம்ம உடலை ஆரோக்கியமா வைத்துக் கொள்ளலாம் என சொல்றாங்க மருத்துவ நிபுணர்கள். அதனால இந்த பரிசோதனைகளை உங்களுடைய மருத்துவரின் அறிவுரைப்படி கட்டாயம் எடுத்துக்கொள்வது நல்லது. நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்றால் இந்த விஷயங்களை மேற்கொள்வது நல்லது.